அனைவருக்கும் வணக்கம். அக்குபஞ்சர் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீட்லிங் வந்து பண்ணும்போது பெயின் இருக்குமோ, அதிகமாக இருக்குமோ, தாங்க முடியாத வலி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கும். வலி இருக்கும் தான், ஆனால் அதிகப்படியான வலி இருக்காது. நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அல்சரில் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த வலியோட அக்குபஞ்சரோட வலி வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 2 டேஸ் வந்து அதுக்கு நீங்கள் உங்களோட மைண்டை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த பெயின் வந்து அவ்வளோவா இருக்காது. ஏன்னா நீடிலிங் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி நிறையா பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து நம்ம கிளினிக்லேயே வந்து ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க. மேம், நான் ரொம்ப நாள் தூக்கமே இல்லாமல் இருந்தேன், நான் ரொம்ப நாள் தலைவலியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், நிறைய நாள் கால் வீங்கியே இருக்கும், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூ டேஸ் கொஞ்ச நாள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, அதிலிருந்து ரெக்கவர் ஆகி ஸோ நல்லா இருக்கேன், நல்லா தூங்கினேன், ஹெட்டேக் இல்லை அப்படின்ற ரிசல்ட் நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அக்குபஞ்சரை பற்றின ஒரு பயம் வந்து உங்களுக்கு பயப்பட வேணாம். ஸோ ஒரு டைம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.